இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கொலோசேயர் மூன்றாம் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டாம் வசனங்கள். ஒருவர் ஒரு கை கடிகாரம் வாங்குவதற்காக ஒரு கடைக்கு சென்றிருந்தார். அந்த கடைக்காரர் அவரிடம் இரண்டு கை கடிகாரங்களை எடுத்து காண்பித்தார். அந்த இரண்டும் பார்ப்பதற்கு ஒன்று போலவே தான் இருந்தன. இரண்டும் வெவ்வேறு கம்பெனிகளால் தயாரிக்கப்பட்டவை. அந்த இரண்டினிடையே எந்த விதத்திலும் அவரால் வித்தியாசம் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அந்த கை கடிகாரங்களில் ஒன்றின் விலை ஆயிரம் ரூபாய் என்றும் மற்றொன்றின் விலை ஐயாயிரம் ரூபாய் என்றும், ஐயாயிரம் ரூபாய் விலை மதிப்புள்ள கை கடிகாரத்துக்கு மட்டுமே கேரண்டி வழங்க முடியும் என்றும் கடைக்காரர் சொன்னார். இப்போது கை கடிகாரம் வாங்க சென்ற அந்த நபர் ஒன்று போலியானது என்பதையும் அடுத்தது ஒரிஜினல் என்பதையும் புரிந்து கொண்டார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இப்படித்தான் உலகம் உங்களுக்கு போலிகளையும் உண்மையானவைகளைப் போலவே காண்பிக்கிறது. சொல்ல போனால் போலியானது மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கிறது. ஆனால் கர்த்தரோ மேன்மையானவைகளை மட்டுமே காண்பிக்கிறார். சாத்தான் அனித்தியமானவைகளை காண்பிக்கிறான். கர்த்தரோ நித்தியமானவைகளை, மேன்மையானவைகளை, சுதந்திரங்களை நமக்கு காண்பிக்கிறார். சாத்தான் உலக ஆசை இச்சைகளையும் சிற்றின்பங்களையும் காண்பிக்கிறான். கர்த்தரோ பரலோக பேரின்பங்களை காண்பிக்கிறார். உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் மேன்மையானவைகளையே நாடட்டும். வேதாகமத்தில் ஏசாவும் யாக்கோபும் சகோதரர்கள்தான். ஏசாவின் கண்கள் சாதாரணமானவைகளிலேயே திருப்திப்பட்டு விட்டது. கூழ் இருந்தால் போதும், ஒருவேளை போஜனம் இருந்தால் போதும் என்று கீழானதற்காக மேலானதை அசட்டை பண்ணினான். ஆனால் யாக்கோபு அப்படியல்ல, மேலானவைகளை நாடி அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய ஆயத்தமாயிருந்தான். ஆம் பிரியமானவர்களே, எந்த ஒரு அலுவலகத்திலும் கீழ்மட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்க யாருமே விரும்ப மாட்டார்கள். பதவி உயர்வு பெற்று படிப்படியாக உயர வேண்டும் என்று எண்ணி மேலானவைகளையே நாடுவார்கள். அப்படியே ஆவிக்குரிய ஜீவியத்திலும் நீங்கள் இருக்கிற நிலையிலேயே திருப்தி அடைந்து விடாமல் மேலான உன்னத அனுபவங்களையும் உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள முயன்று கொண்டே இருக்க வேண்டும். பன்றிகள் எப்போதும் கீழே பார்த்த வண்ணமே செல்லும், ஒருபோதும் நிமிர்ந்து மேலே பார்க்காது.
ஆனால் நாலு கால்களும் கட்டப்பட்டு அக்கட்டுகளுக்குள் தடியை போட்டு தலை கீழாக அடிக்கப்படுவதற்கு கொண்டு செல்லப்படும் போதுதான் அது ஆகாயத்தை பார்க்கும். இதை போலவே மனிதனும் கீழே பூமியில் உள்ளவைகளையே பார்த்து மேலானவைகளை விட்டு விடுகிறான். நாம் பூமியில் இருக்கும் வரை அதன் ஆசை இச்சைகள் நம்மை தொடர்ந்த வண்ணமே இருக்கும். அதனை எதிர்கொண்டு போராடி ஜெயிக்கவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனை அறிந்து கொண்ட நாம் அவருக்குரிய மேலானவைகளை நாடுவோம். மேலான பரலோக ராஜ்யத்தையே தேடுவோம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீர்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த பூமிக்குரிய காரியங்களிலே பூமிக்குரிய இச்சைகளிலே விழுந்து போய் விடாதபடி கர்த்தாவே, இந்த உலகத்தின் செல்வங்கள் அப்பா அவர்களை அடிமைப்படுத்தி விடாதபடி அப்பா பரலோக ராஜ்யத்தை மேன்மையான கர்த்தாவே தேசத்தை வாஞ்சித்து அப்பா ஆண்டவரை நாடக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.